ஐயா கிட்ட ரெண்டு ரெண்டு வார்த்தை எல்லாத்துக்குமே வந்து பேசுறேன். லைட் போட்டு போட்டியா? ஐயா வணக்கங்க ஐயா. வணக்கம். எப்படி நல்லா இருக்கீங்களா?
ம்.
வயசு எவ்வளோ ஆச்சுங்க ஐயா? 77ங்களா? பரவாயில்ல, இந்த வயசுல வேலை செய்றீங்க. இப்போ மஞ்சள் விவசாயத்தை பத்தி ஏதாச்சும் நீங்க சொல்றீங்களா மக்களுக்கு? மஞ்சள் வந்து இந்த மாதிரி விவசாயம் பண்ணா இன்னும் மகசூல் அதிகமாக எடுக்கலாம் அப்படிங்கிறது உங்களுடைய அனுபவத்துல ஏதாச்சும் சொல்ல விரும்புறீங்களா மக்களுக்கு? இப்போ நீங்க பேசுறது வந்து எல்லாருமே பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது உங்க மூலியமா ஏதாச்சும் ஒன்று நல்ல தகவல் ஏதாச்சும் கொடுக்குறதுனா நீங்க பேசுனா நீங்க சொல்லுங்க.
ம்.
அவங்க குப்பை போடணுங்கிறீங்க, அப்பனா
குப்பை போடணும், உரம் போடணும், வேலை செய்யணும் ஆள் புல்லு.
உரம் போடணும். ம். ஓ, பில்லு வளர்த்தக்கூடாது, பில்லு உடனே வந்து களை எடுத்துடணும்.
ம்.
வணக்கம்.
வணக்கம். இப்போ வந்து மஞ்சளுக்கு வந்து என்னங்க செஞ்சுட்டு இருக்கீங்க?
களை வெட்டிட்டு இருக்கிறோமுங்க.
களை வெட்டிட்டு இருக்கிறீங்க.
ஆமாங்க. மண் எடுத்து கட்டிட்டு இருக்கிறோமுங்க.
சரிங்க. மண்ணு வரப்பு கட்டிட்டு இருக்கிறீங்க.
எடுத்து கட்டிட்டு வரப்பு கட்டிட்டு இருக்கிறோம்.
ஆனா இது வந்து இப்போ எந்த விவசாயம்னா வந்து சொட்டு நீர் பாசனம்.
சொட்டு நீருக்காக பாசனத்துக்காக.
இப்போ சொட்டு நீர்ல ரெண்டு சைடு மஞ்சள் போயிருக்குது.
ஆமாங்க.
இந்த சைடு இந்த சைடு ரெண்டு பக்கம் வந்து நடுவில் ஓசு.
ரெண்டு சைடு மண் நடுவு ஓசுங்க. ஆமாங்க.
இப்போ வந்து மண்ணு வந்து கட்டும்போது எதனால எப்படி எது இன்னும் அதிகமாக விளைச்சல் வருமா மண்ணுக்கு?
விலை வந்து அதிகமாக வர்றதுக்கு, விளைச்சல் வந்து அதிகமாக வர்றதுக்கு வேண்டிங்க மண் கட்டியிருக்கிறோம்.
ஓ ஓ, இப்படி மண்ணு கட்டும்போது விளைச்சல் அதிகம்.
மண் கட்டும் போதுங்க விலை கொஞ்சம் பெருசாக வருங்க.
ஓ ஓ ஓ ஓ, அதனால நல்ல தகவல் கொடுத்துருக்கீங்க.
பெருசாக வருங்க. அதுக்காண்டி மண் கட்டியிருக்கோம். சரி.
இப்போ மண் வந்து அணைக்கிறீங்க.
ஆமாங்க.
அணைக்கும் போது வந்து இந்த கீழே லூஸ் ஆகும், கிழங்கு கீழே மேலே வரும், செடி சாயாது, கீழே வந்து விளைச்சல் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஆமாங்க. லூஸ் ஆகுங்க. மேலே ஒரு கிழங்கு மேலே வருங்க. செடி சாயாதுங்க. கிழங்கு வந்து அதிகமாக வரும். விளைச்சல் அதிகமாக இருக்கும்.
அதான் நண்பர்களே, இப்போ மண்ணு வந்து அணைச்சி வந்து கட்டணும். இன்னொரு விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, மண்ணு வந்து லூஸ் ஆகணும். மண்ணு லூஸ் ஆகும்போது இப்போ மம்முட்டியில ரெண்டு சைடு வந்து மண் அணைக்கும் போது மண்ணு லூஸ் ஆகும்போது கிழங்கு வந்து கீழே நல்லா இறங்கும், விரலி மஞ்சள் நல்லா வந்து வரும் அப்படிங்கிறதான் வந்து இது மகசூல் அதிகமாக வந்து கிடைக்கும்.
மகசூல் வந்து அதிகமாக கிடைக்கும்.
இப்போ ஐயா வந்து சொல்றாரு. இப்போ விவசாயம் செய்யறதுக்கு யாரும் விரும்புறதில்ல.
ஆ. ஆமாம் ஆமாம்.
அதனால வந்து இப்போ நம்மளுடைய சேனல்ல வந்து ஒரு நல்ல நல்ல தகவல் வந்து விவசாயம் எப்படி செய்யணும்,
காலத்துக்கு பாருங்க, விவசாயம் தான் நல்லா இருக்கும் போது பாருங்க.
ஆமா அதுதான் இருக்கும், அதுதான் இருக்க போகுது.
நாளாக நாளாக விவசாயம் தான். ஆமாங்க.
இதெல்லாம் வந்து இப்போ தண்ணி கட்டிருக்கீங்க, அது அதெல்லாம் தண்ணி காலில் கட்டினது இல்லை, அதெல்லாம்
ஆ, சொட்டு நேற்று பாஞ்சது சொட்டு கூட இறங்குனதான்.
நேற்று பாஞ்சிருந்ததா? இப்போ இது காலைல பாஞ்சா கொஞ்சம் சேர் இருந்திருக்கும், சேரா இருக்கும், பார் கட்ட முடியாது.
ஆமாங்க. ஆ, நேற்று பாஞ்சது.
நேற்று பாஞ்சது. நல்ல தகவல்லாம் கொடுத்துருக்கீங்க. அதனால வந்து இப்போ கலப்படமெல்லாம் ரெடியா வந்து அண்ணன் வந்து பண்ணி வச்சிருக்காரு.
ம்.
கலப்படம் கரெக்டாக ரெடியா வந்து தூவருக்கு வந்து ரெடியா பண்ணி வச்சிருக்காரு. முதல்ல ஒரு தகவல் கொடுத்துருக்குறோம்.
ஓமான்னு பார்த்துக்கோங்க. ஏதோ ஒரு ஓஸ் தண்ணி அங்கங்கே மடங்கிருச்சுன்னா தண்ணி வராது.
இந்த மாதிரி மடங்கு, அதாவது ஓஸ் வந்து மடங்கக்கூடாது, இல்லை தண்ணி வந்து பாயாது.
மழை மழையில் மழை மழை பாருங்க.
ஆமா ஆமா, அங்க பாரு.
அங்கே.
அப்புறம் இங்க வந்து இங்க நிலையில இந்த இடத்துல நிலையில நண்பர்களை பாருங்க, எல்லா பக்கம் நனைஞ்சிருக்கிறது, தண்ணி இங்க வரல.
ஆமாங்க. ஆ.
அப்புறம் இங்க வந்து ஏதோ ஒரு பக்கம் மடங்கி இருக்கும்.
ஆமாங்க.
இங்க மடங்கி இருக்கிறதுனால தான் வந்து இந்த இடத்துல வந்து வரல.
இழுத்துட்டுனா அந்த மாதிரி.
மடங்கிறது எடுத்து விட்டா இழுத்து விட்டா அது வரும் அப்படிங்கிறது தான்.
வேப்ப புண்ணாக்கு, டிஏபி, காம்ப்ளெக்ஸ் மூணு.
கையில கொஞ்சம்
இதெல்லாம் வேப்ப புண்ணாக்குங்க.
சரி.
இதெல்லாம் வேப்ப புண்ணாக்கு.
இதுல என்னென்ன கலப்படங்க அதுல?
வேப்ப புண்ணாக்கு, காம்ப்ளெக்ஸு, டிஏபி.
இதுல வந்து வேப்பம் புண்ணாக்கு.
DAP complex.
பாருங்க நண்பர்களே, இது வேப்பம் புண்ணாக்கு, டிஏபி காம்ப்ளெக்ஸ் மூணு இருக்குங்க.
டிஏபி காம்ப்ளெக்ஸ் 18 கலப்படம். மூணு.
கலப்படம் பண்ணி இதில் வந்து நீங்கள் போடுறீங்க.
ஆமாம். அது ஒரு மூட்டை, இது ஒரு மூட்டை, வேப்ப புண்ணாக்கு ஒரு மூட்டை உள்ள போட்டுக்கிறேங்க.
ஓ, மூணு கலந்து இதில் வந்து இப்போ மஞ்சளுக்கு வந்து நீங்கள் போடும்போது இன்னும் மகசூல் அதிகமாக கிடைக்குங்க.
ஆமாங்க.
நண்பர்களே பாருங்க, ஐயா வந்து சொல்லியிருக்காரு, மூணு வந்து கலந்து போகும்போது வேப்பம் புண்ணாக்கோட சேர்த்து மூணு கலந்து போடும்போது
அந்த நோவு கொஞ்சம் அதிகமாக விழுகாது.
நோவு அதிகமாக வராது, நோவு அதிகமாக வராமல் விளைச்சல் நல்லா வரும் அப்படிங்கிற மாதிரி ஐயா வந்து சொல்றாரு. ஐயா வணக்கங்க ஐயா. இந்த மாதிரி வந்து விவசாயம் பற்றி வந்து ஒரு நல்ல தகவல் வந்து எங்களுடைய சேனல்ல வந்து கொடுத்துட்டு இருக்கிறோம். நீங்க ஒரு தகவல் கொடுக்கும்போது நம்மளுடைய ஃபாலோவர்கள் வந்து விவசாயம் தான் எல்லாருமே நம்ம கூட இருக்கிறவங்க, அவங்களுக்கு ஒரு நல்ல தகவலாக வந்து இருக்கும். அந்த மாதிரி ஒரு தகவல் வந்து இன்னைக்கு நீங்க சொல்லணும். உங்களோட அனுபவத்துல இன்னைக்கு மஞ்சள் விவசாயம் வந்து பண்ணிட்டு இருக்கிறீங்க. மஞ்சள் வந்து இப்போ நீங்க நல்ல ஒரு விளைச்சல் நல்ல பசுமையோட இருக்குது. இது வந்து நம்பியூர் எங்கய்யா?
இல்லை, அவினாசி தான்.
அவினாசி சேர்ந்ததாங்களா? அவினாசி அவினாசி சேவூர் நம்பியூர் பக்கம், அதுவும் நத்தனூர் அந்த மாதிரி அந்த ஏரியாவுக்கு வந்திருக்கிறோம்.
சேவூர், தத்தனூர், தத்தனூர்.
விவசாயம் வந்து ஒரு இயற்கையோட சூழல்ல வந்து ஐயா வந்து செஞ்சுட்டு இருக்காரு. இன்னைக்கு வந்து மஞ்சள் வந்து எப்படி மகசூல் எடுக்கலாம், எப்படி மஞ்சள் விவசாயம் செய்யலான்ட்டு ஐயா கிட்ட ஒரு சின்ன ஒரு விளக்கத்தை நம்ம வந்து கேட்டுக்கிறோம். ஐயா, இப்போ வந்து மஞ்சள் வந்து எந்த மாதிரி செஞ்சா உங்களுக்கு எப்படி செய்யணும்ட்டு நீங்களே சொல்லுங்க.
முதல்ல வந்து பார் ஓட்டணுங்க.
பார் ஓட்டணுங்க.
ஓட்டிக்கிட்டுங்க.
ம்.
இந்த இடைவெளி விட்டு ஒரு 2.5 பாருங்க.
ஓ, 2.5 அடி பார் இருக்கு.
ஆமாங்க.
சரிங்க.
அதில் ஓடி ரெண்டு பக்கமும் கொத்தி போடலாம் மம்டியில்.
ம்.
தண்ணி விட்டு மூணி விடலாங்க.
ஓ, தண்ணி விட்டு ஊனி விட்டா
ஊனி விட்டோம்னா கொஞ்சம் சூடு பிடிக்காது மஞ்சளுக்கு.
ஆ ஆ ஆ
கொத்தி போட்டோம்னா அந்த வரப்புழுதி மண் கிடக்குங்களா, அதில் மஞ்சள் வந்து சூடு பிடிக்கும்.
ம். சூடு பிடிக்கும்.
ஒரு தண்ணி விட்டு ஓடணும்னா சூடு பிடிக்காது.
சூடு பிடிக்காது.
அப்புறம் ஊனி விட்டு போட்டுங்க.
ஆ.
முளைச்சி வர்றதுக்கு முன்னையே இந்த பாறை கோதி அதில் போட்டு விட்டோம்.
ஓ, அது மாதிரி போட்டு போட்டு ஆ ஆ.
செடி போட்டு. அப்புறம் இப்போ வந்து செடிக்கு நல்லா மண் அணைக்கிறோம் பார்த்துங்க.
மண் அணைக்கணும்.
மண் அணைக்க வரைக்கும் கட்டை நல்லா இப்படி பெருசாக விழுங்க.
கட்டு பெருசாக விழுகும்.
அதுக்கு வேண்டியதான் மண் அணைக்கணும். இந்த புல்லு.
இப்போ வந்துங்க ஐயா, இப்போ வந்து ஒரு அடிக்கு ஒரு மஞ்சள் ஏங்கய்யா, ஒரு கேப் பாருங்க நண்பர்களே.
ஆமாங்க.
இப்போ வந்து ஒரு அடி இருக்கும். அது ஒரு அடிக்கு வந்து ஒரு ஒரு செடி வந்து அவங்க வந்து நட்டுருக்காங்க.
மஞ்சள் செடி நல்லா தான் விரிஞ்சு வருங்க பெருசாக.
இப்போ வந்து இது வந்து 2.5 அடி பார் ஏங்கய்யா.
ஆமாங்க.
2.5 அடி பார்ல வந்து இந்த சைடில் ஒரு, இந்த சைடு ஒன்று.
ரெண்டு இந்த சைடு
அப்படின்னா வந்து ஒரே வரப்புல வந்து, அதாவது வந்து ஒரு பார்ல வந்து 2 செடி வந்து போட்டிருக்காங்க.
ஒன்றா அடிக்கும் செடி வரும்.
அது சென்டர்ல வந்து சொட்டு நீர், சென்டர்ல சொட்டு நீர் இருக்கும்போது ரெண்டு பக்கம் வந்து அந்த செடிக்கு வந்து பாயும்.
கேப்பும்.
ஏங்கய்யா, ஒரே தண்ணியில வந்து ரெண்டு செடிக்கும் பாயும்.
ஆமாங்க ஆமாங்க. ஒரே ஓசில் ரெண்டு பக்கம் பாஞ்சு.
அப்படின்னா இது பாருங்க நண்பர்களே, இது வந்து சென்டர்ல வந்து பைப் போகுது.
ஓசுது.
பைப் போகும்போது வந்து ரெண்டு செடிக்கும் வந்து பாயும். சென்டரில் போடும்போது ஒன்னே கால் ஒன்னே காலுக்கு ஒன்னே கால் ஒரு ஓட்டை.
கொன்னைகள் கொன்னைகள் ஓட்டை இருக்குங்க. ஆமாங்க. அதில் தண்ணி விழுகும்.
இது பாயும் போது அது கரெக்டாக வந்து பாயும்.
ஆமாங்க.
அப்படின்னா வந்து நம்ம சில இடத்துல வந்து ஒரே பார்ல வந்து ஒரு விவசாயம் மட்டும்தான் வந்து ஒரு செடி மட்டும்தான் வந்து பண்ணுவாங்க. அது தண்ணி வந்து நம்மளுக்கு வேஸ்ட் ஆகும். ஆனால் இது ஒரே இடத்துல ரெண்டு செடிக்கு நம்ம தண்ணி போகும்போது தண்ணி மிச்சம் நம்மளுக்கு விவசாயம் ரெண்டு விவசாயம் வந்து நம்மளுக்கு வருது.
ஆ ஆமாங்க. அப்போ வந்து ஒரு பார் பூரா போட்டு பார் பூரா தண்ணி கட்டணுங்க.
தண்ணி கட்டணும்.
அது தண்ணி அடிச்சு போவீங்க.
இப்போங்கய்யா, இப்போ இந்த மஞ்சளில் வந்து இப்போ நீங்கள் சொன்ன விஷயத்தை வந்து உலகம் பூரா கண்டிப்பாக பார்ப்பாங்க.
சரி.
இப்போ எனக்கு என்னன்னா வந்து உங்களுடைய அனுபவத்தில் வந்து விவசாயிகளுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க ஐயா?
விவசாயிகள் வந்து இந்த மாதிரி ஒரு இயற்கை ஒரு வெள்ளாமை பண்ணுறக்கு கொண்டாடுவாங்க.
சரிங்க,
ரொம்ப அடம்பு பயிர் பண்ணக்கூடாது.
பண்ணக்கூடாது.
ரொம்ப கிட்ட பண்ணால் அதில் வந்து மகசூல் அதிகமாக இதாகாதுங்க.
இப்போ என்னன்னாங்க, இப்போ விவசாயத்தை வந்து விரும்பி யாரும் செய்யறதுக்கு முன் வர்றதில்ல.
அடம்பாக பண்ணால் என்னங்க அது கொஞ்சம் ஆள் எல்லாம் கொஞ்சம் பத்தும் பத்தாமல் இருக்கிறனால தான் கொஞ்சம் எல்லாம் தொழில் இருக்குதுங்களா, அதுக்கு போகிறாங்க.
வருதுங்க. ஆமாங்க, சரிங்க, பண்ணிட்டே இருக்கலாங்க, லாபம் இருக்குங்க.
அதுதான் பத்தும் பத்தாதுங்க. அளவுக்கு அளவு பண்ணிக்கிட்டே இருக்கலாங்க. பண்ணிடலாம். மாற்றி மாற்றி பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
இப்போ வந்து இப்போ இந்த மஞ்சள்ல வந்து இந்த நீங்க நல்ல விஷயம் சொல்லியிருக்கீங்க.
ஆமாங்க.
இன்னும் வேற ஏதாச்சும் இந்த விஷயம் சொல்றதுக்கு உங்களுக்கு இருக்குங்களா? ஏதாச்சும் இதுல ஏதாவது இன்னும் ஏதாச்சும் சீக்ரெட்னா இன்னும் இது இப்படி பண்ணா மகசூல் இன்னும் நல்லா எடுக்கலாம் அப்படின்னா என்ன சொல்வீங்க நீங்க?
இதில் வந்து என்னன்னா குப்பை வந்து தொழு உரம் கொஞ்சம் அதிகமாக போட வரைக்கும், எரு போட வரைக்கும் கொஞ்சம் அதிகமாக இதாகும்.
தொழு உரம், மாட்டோட சாணம் அதிகமாக போடணும்.
அது வந்து போடும்போது போட்டதுங்கன்னா புழு இறங்குங்க.
புழு இறங்கும்,
மஞ்சள் போடுறதுக்கு முன்னே ஒரு 2 மாதத்துக்கு முன்னே 3 மாதத்துக்கு முன்னே போட்டு உழுது போட்டுருவோம்.
உழுது போட்டுடணும். முழுது நல்லா காய வச்சு நல்லா வந்து பக்குவமா இருக்கணும்.
ஆ போட்டால் ஆமாங்க.
அந்த காடு வந்து பக்குவம் பண்ணி
மஞ்சள் நடவு போடும்போது போட்டோம்னா புழு உற்பத்தி ஆகும்.
புழு வரும். மஞ்சளுக்கு வந்து புழு அப்படின்னா இது பக்குவம் பண்ணணும்.
ஆமாங்க. ஆமாங்க.
அப்புறம் வந்து குப்பை வந்து போட்டு ஒரு மாசம் வந்து காய வைக்கணும். அந்த நிலத்தை உழவு ஓட்டி பக்குவப்படுத்தி ரொட்டேட்டர் விட்டு அந்த இது கூட நம்ம அந்த ஒரு கட்டிலாம் உடையிற அளவுக்கு வந்து ரொட்டேட்டர் விட்டு நல்லா புழுதி கிளப்பி நல்லா காய விட்டு மறுபடியும் பண்ணாதான் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத வந்து நல்லா விவசாயம் பண்ணும்.
காய உழவு ஓட்டி விட்டுட்டோம்னா அது மாட்டுக்கு தேவைட்டு கிடக்கும். ஆமாங்க. இப்படி வெட்டினா கட்டியெல்லாம் உடஞ்சி போயிடும். ஆமாங்க.
இன்னும் ஐயா வந்து உங்களுடைய தகவல் வந்து நல்ல நல்ல தகவல் கொடுத்துருக்கீங்க. இது வந்து பயனுள்ள வீடியோ, பயனுள்ளதா இருக்கும் அப்படிங்கிறது வந்து எந்த விதமான மாற்ற கருத்தும் இல்லை. மீண்டும் வந்து ஒரு நல்ல தகவலோட ஐயா மாதிரி வந்து விவசாயிகள் காக்கப்பட வேண்டும், விவசாயம் காக்கப்பட வேண்டும் என்பது போல் இந்த வீடியோ நல்ல வீடியோவோட நம்ம சந்திக்கிறோம். ஐயா கிட்ட வந்து நம்ம நன்றியை வந்து தெரிவிச்சுக்கிறோம். நீங்க தகவல் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிங்க ஐயா.
ரொம்ப.